எந்த பிரச்சனையை திமுக உங்களுக்கு முடிச்சு கொடுத்திருக்கிறான்? எந்த பிரச்சனையை அண்ணா திமுக முடிச்சு கொடுத்தான்? எந்த பிரச்சனையை காங்கிரஸ் முடிச்சு கொடுத்தான்? எந்த பிரச்சனை கம்யூனிஸ்ட் முடிச்சு கொடுத்தான்? உங்களுடைய பிரச்சனைகள் ஏதாவது ஒரு தீர்வு வந்திருக்கிறது சொன்னால் அது புதிய தமிழகம் கட்சியால் மட்டும்தான் அந்த தீர்வு வந்திருக்க முடியும். வேறு யாரும் சொல்ல முடியாது. இந்த பிரச்சனையை நாங்கள் தான் தலையிட்டோம், தீர்த்து வைத்தோம் என்று எந்த கட்சிக்காரரும் சொல்ல முடியாது. சிவகங்கை மாவட்டம் கண்டதேவியிலே தேர்விடம் பிடித்து இழுப்பதற்கு நம்முடைய தேவேந்திர சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஆதரவு அனுமதிக்கப்படவில்லை என்பதை தெரிந்த பிறகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து எல்லா சாதியை சார்ந்தவர்களும் தேர்விடம் பிடித்து இழுக்கலாம் என்ற உத்தரவை பெற்றுக் கொடுத்தது புதிய தமிழகம் கட்சி. 10 ஆண்டு காலம் போராடினோம். போற போதெல்லாம் அதை எடுக்க மாட்டாங்க, மூடிடுவாங்க. எத்தனையோ தடவை இங்க மதுரையிலிருந்து திருச்சியிலிருந்து போற போது இடையில கை செஞ்சிருவாங்க. ஆனால் இப்பொழுது 20 வருடங்களுக்கு பிறகு இன்னைக்கு கண்டதேவியில தேவேந்திர சமுதாயமும் சேர்ந்து தேரெடுத்து அந்த தேர் ஓடுது. அப்போ தொடர்ச்சியான போராட்டம், ஒரு லட்சியம், குறிக்கோள் எதுவுமே இல்லாம வெறும் சாதி என்று சொல்லி மட்டுமே எதையும் சாதிக்க முடியாது. நீங்கள் எதையாவது சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் சாதியை அரசியலாக மாற்றினால் மட்டும்தான் வெற்றி பெற முடியுமே தவிர வெறும் சாதியாக வெற்றி பெற முடியாது. அதை உங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். வேலி இல்லாத பயிரை போல ரோட்ல போற ஆடு மாடெல்லாம் வந்து அது மேய்ஞ்சிட்டு போயிடும். இந்த சமுதாயத்துக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், இந்த சமுதாயத்துக்கு ஒரு விடிவு காலம் வேணும், உங்களுடைய பிள்ளைகள் முன்னேறணும். உண்மையிலேயே நீ சமத்துவத்தை விரும்புகிறாய் என்று சொன்னால் நீ வந்து வெறும் தேவேந்திர சமுதாயமாக இருக்காத, புதிய தமிழகமாக இருக்கு. ரெண்டே தான் நீ மனசுல வச்சுக்கணும். சமுதாயம் என்று சொன்னால் தேவேந்திர குலம், அரசியல் என்று சொன்னால் புதிய தமிழகம். இந்த ரெண்டு ஆயத்தையும் மட்டும், ரெண்டையும் மட்டும் வச்சுக்கோ. இதுதான் ரெண்டு கண்கள். இந்த ரெண்டு இருந்தால் உன்னை யாராலும் வெல்ல முடியாது, யாராலும் வெல்ல முடியாது. எனவே இதைத்தான் நம்முடைய இதையை உங்களிடத்தில் சொல்வதற்காகத்தான் இதெல்லாம் ஒன்னா கூட்டி சொல்லணும். எதுக்காக உலக தேவேந்திரர்கள் ஒருங்கிணைப்பு என்று சொன்னோம்? இன்னைக்கு தேவேந்திர சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எங்கெல்லாம் இருக்கார்கள் தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வடக்கில் இருக்கக்கூடிய 2-3 மாவட்டங்களை தவிர பெரும்பாலான மாவட்டங்களை பரவி இருக்கிறார். மலேசியாவில் இருக்கிறார்கள், பர்மாவிலே இருக்கிறார்கள், சிங்கப்பூரில் இருக்கிறார்கள், ஆப்பிரிக்காவில் இருக்கிற உலகத்தினுடைய ஏறக்குறைய 81 நாடுகளில் நம்முடைய தேவேந்திர சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார். எல்லாத்தையும் ஒருங்கிணைக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கிறது. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஆகணும். இனிமேல் கிராமந்தோறும் ஆளாளுக்கு ஒரு அமைப்பை வச்சிருக்கிறத விட்டுருங்க. என்ன சாதிக்க முடியும்? எதுவுமே சாதிக்க முடியாது. நாம் சாதிக்க வேண்டியது நம்ம அரசியல் அதிகாரத்துக்கு வராம எதையுமே சாதிக்க முடியாது. யாராவது வந்து பாருங்க, நான் இந்த கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர், அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சொல்லுவான், இந்த கட்சியினுடைய கிளை செயலாளர் சொல்லுவான். ஆனால் கட்சியை பயன்படுத்தி அவனுடைய சமுதாயத்துக்கு தான் அவர்கள் தொண்டாற்றுகிறே தவிர உங்களுக்கு யாரு தொண்டாற்று?
ஆனா இந்த சமுதாயத்துக்கு தொண்டு ஆற்றணும்னு சொன்னாலே நீ ஒரு அரசியல் இயக்கமாக மாறினால் தான் அது சாத்தியமாகும். வெறும் அரசியல் இருந்தா எப்படி நம்ம ஆட்சிக்கு வரணும்? ஆட்சிக்கு வரணும் எப்படி இருக்க முடியும்? ஆட்சிக்கு வர்றது ஓட்டு தான், ஓட்டு சக்தி தான். எனவே இந்த ஓட்டு சக்தியை ஒருங்கிணைப்பது தான் நம்முடைய மிக முக்கியமான. அதனால இங்கிருந்து கிராமத்திலிருந்து இன்னைக்கு வந்து பல பேர் இங்க வந்திருக்கிறீங்க, இல்லை ஆயிரக்கணக்கான கிராமத்துல வந்திருக்கிறீங்க. நாளையிலிருந்து இரண்டு விதமான கருத்துக்கள் எந்த கிராமத்திலும் வரக்கூடாது.